Thoothukudi யில் சாலையில் பைக்கில் வேகமாக சென்ற போதை கும்பலை தட்டி கேட்ட கப்பல் மாலுமியை சரமாரியாக வெட்டி படுகொலை செய்த சம்பவம் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. கொலையாளிகள் மீது போலீசார் எடுத்த நடவடிக்கை என்ன?
Thoothukudi திரேஸ்புரம் பகுதியைச் சேர்ந்தவர் மரடோனா. கப்பல் மாலுமியான இவருக்கு திருமணமாகி ஒரு குழந்தை உள்ளது. கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு கப்பலில் இருந்து விடுமுறை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வந்துள்ளார். இந்நிலையில் வெள்ளிக்கிழமை இரவு திரேஸ்புரம் உதயா ஏஜென்சி அருகே மரடோனா நின்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு மதன்குமார் உள்ளிட்ட மூன்று பேர் கும்பல் மது போதையில் இருசக்கர வாகனத்தில் தறிகெட்ட வேகத்தில் வந்துள்ளனர். வேகமாக இடிப்பது போல் வந்ததால் அதிர்ச்சியடைந்த மரடோனா அவர்களை தட்டி கேட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த போதை கும்பல் அவருடன் கடும் தகராறில் ஈடுபட்டுள்ளனர். பின் கலைந்து சென்ற அந்த கும்பலுக்கு ஆத்திரம் அடங்கவில்லை. அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களுடன் அந்த கும்பல் மீண்டும் திரேஸ்புரம் கடற்கரை பகுதிக்கு வந்துள்ளது. கடற்கரையில் மரடோனாவை பார்த்த அந்த கும்பல் உடனே அவரை பயங்கர ஆயுதங்களுடன் சுற்றி வளைத்துள்ளது. சில நொடிகளில் அவரை தாக்க ஆரம்பித்த கும்பல் தலை, தாடை உள்ளிட்ட பகுதிகளில் சரமாரியாக வெட்டி சாய்த்துவிட்டு தப்பியோடிவிட்டது. இரத்த வெள்ளத்தில் சரிந்த மரடோனாவை அருகில் இருந்தவர்கள் மீட்டு Thoothukudi யில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். இதனைத் தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக மதுரைக்கு கொண்டு செல்லும் வழியில் மரடோனா பரிதாபமாக உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த வடபாகம் போலீசார் தப்பியோடிய மதன்குமார் உள்ளிட்டோரை வலைவீசி தேடி வருகின்றனர். Thoothukudi யில் கப்பல் மாலுமி வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.